Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், தமிழ் வருஷம் சித்திரை ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் சுமார் ஓராண்டுகள். இந்த ஓராண்டு காலங்களில் ஏதாவது கிரகங்கள் மாறுதா அப்படின்னு பார்க்குற பொழுது இந்த வருஷம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் இது வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தவர் அவர் நான்காம் இடத்துக்கு போகிறார். உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கார், உங்கள் ராசிநாதன். அப்போ கும்பராசியில் பிறந்த உங்களுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பீங்க ஏழரை சனி, அதுலேயும் ஜென்ம சனி. அடுத்தபடியாக கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் அது அதாவது பயிற்சி ஆகிறாரா இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தா இந்த வருஷம் கடைசியில் பங்குனி பதினஞ்சாம் தேதி அவர் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறார். ஆக அவரும் ஒரு வருஷம் அங்கே தான் இருக்கார். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான், அவரும் ஓராண்டுகளுக்கு அங்கே தான் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான், அவரும் சுமார் ஓராண்டுகளுக்கு அங்கே தான் இருக்கார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் இருக்கக்கூடிய இடங்கள், இவர்களுக்கான பார்வைகள், இவர்கள் எந்தெந்த நட்சத்திரங்கள் வழியாக சஞ்சரிக்கிறாங்களோ அதற்கான நமக்கான பலன்கள், மற்ற கிரகங்களான சூரியன், செவ்வாய், கோச்சாரத்தில் சுக்கிரன், புதன், இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் குரோதி வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையும் பொது பலன். சிறப்பு பலன் பார்க்கும் பொழுது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், உங்களுக்கான தசாபக்திகள், அதை ஒட்டி உங்களுக்கு பலன் நடக்கும். ஆனாலும் நம்ம இங்கே பார்க்குறதுக்கு காரணம் இந்த கோச்சார கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில் என்ன பலன்களை செய்வார்கள். இது ஒரு வருட பலன். அதனால் வீடியோ கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கேளுங்க. மெயினாக நம்ம இந்த வருஷத்தில் பார்க்குறது ஃபஸ்ட்டு நம்முடைய ஆயில் எப்படி இருக்கும், இந்த வருஷம் நமக்கான பொருளாதார நிலைகள் எப்படி, ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்கும், நம்முடைய கல்வி நல்லா இருக்குமா, வேலை வாய்ப்புகளுடைய தன்மை எப்படி இருக்குது, மன வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்ம ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குவோமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, ஏதாவது வேலையில் மாற்றங்கள் இருக்குமா, கடன் நோய் எப்படி இருக்கும், இது எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய கேள்வி. இதை பற்றி தான் இப்போ நம்ம அந்த வீடியோவில் பிரதானமாக பார்க்குறோம். உங்களுடைய ராசிக்கு நான் முதலே சொல்லுவார், மூன்றாம் இடத்துல இருந்த குரு நான்காம் இடத்துக்கு போகிறார்.
அப்படி போகிறது ஒரு பக்கம் நல்லதானா மிகப்பெரிய நன்மைன்னு தான் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா குரு பகவான் அவர் கும்பராசியில் உங்களுக்கு நான்காம் இடத்துக்கு போன இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம், சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம் இந்த வருஷத்தில் முதல்ல உங்களுடைய கல்வி நல்லா இருக்கும். எஜுகேஷன் யாரெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களுக்கான எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்கு இருக்கும். ஏன்னா குரு இந்த வருஷம் சுக்கிரனுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். ஆக யாரெல்லாம் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நல்லதொரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஆடை ஆபரணம் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க காஸ்ட்லி அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை குரு பகவான் கொடுப்பார். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அவங்களுக்கும் உண்டு. எனக்கு ஜென்மச்சனி இருக்குது, நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஜென்மச்சனியினுடைய தன்மை வேறு, பலன்கள் என்பது வேறு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் கோச்சாரத்தில் கும்பராசியில். ஒரு பக்கம் உங்களுக்கு அவரால் அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராதன வரவு இருக்குது. பட் அதே சமயத்தில் பாம்பு ராகு, என்னதான் பாம்புக்கு பால் வார்த்தாலும் பாம்பு தான். ஆகையினால இந்த தமிழ் வருஷத்தில் குரோதி வருஷம், வருஷத்தினுடைய பேரே குரோதின்னு அர்த்தம். தேவையில்லாமல் யார்கிட்டையும் பேசாதீங்க, பேச்சை குறைங்க. மற்றவங்க பேசுகிறதெல்லாம் பொறுமையாக காது கொடுத்து கேளுங்க. யாருக்கும் பெருசாக கவுண்டர் கொடுக்காதீங்க. இதை மாத்திரம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க இந்த வருஷம். மற்றபடி உங்கள் கையில் பணம், தனம், பொருள் ஓரளவுக்கு இருக்கும். நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. முதலீடு பண்ணுறது நல்லது, இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள் இதெல்லாமே இருக்குது. அடுத்தபடியாக இந்த வருஷத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது நடப்பதற்கான சோர்சஸ் உங்களுக்கு அமையும். துணிஞ்சு சில விஷயங்களை செயல்படுங்க. இந்த வருஷத்துலேயே உங்களுக்கு மெயினாக தேவை தைரியம், தன்னம்பிக்கை. ஏன்னா உங்களுடைய தைரியஸ்தானத்தை சனி பகவானும் பார்த்துக்கிட்டே இருக்கார் கும்பராசியில். உங்கள் ராசியிலேருந்து சனி பார்த்தாலே ஒரு பக்கம் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை தன்னம்பிக்கையும் போயிடும், தைரியமும் போயிடும். ப இனம் தெரியாத ஒரு பயம், ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பம் அது இருக்கும். ஃபஸ்ட்டு இதிலிருந்து நீங்கள் விடுபடுங்க. இதை தூக்கி தூர வைங்க. எது வந்தாலும் வரட்டும் துணிஞ்சு செயல்படுங்க. வாழ்க்கையில் இந்த வருஷம் நீங்கள் கரெக்டாக ஜெயிப்பீங்க. ஜெயிப்பதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த குரோதி வருஷத்தில் இருக்குது.
ஆக என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துங்க. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் ஆம்பிஷன் என்ன, அதை நோக்கி உங்களுடைய வெற்றி இருக்கணும். ஆக வெற்றி உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க. ஆனால் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு இந்த வருஷம் உங்களுக்கு உணர்த்தும். உங்களுடைய உறவினர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க, அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலையின் நிமித்தமாக அடிக்கடி பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நற்பலன்கள் இதுவும் இந்த வருஷம் உண்டு. உங்களை நீங்கள் பெரிய டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எப்போயெல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்குது அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அது இந்த வருஷம் நடக்கும், அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்தபடியாக குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கார். ஸோ நான்காம் இடம் உங்களுடைய கல்வி. ஃபஸ்ட்டு உங்களுக்கு எஜுகேஷன் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குது. ஆக இந்த வருஷம் முழுவதும் உங்களுடைய under education, higher education, fourth or side எல்லா எஜுகேஷனும் நல்லா இருக்குது. அதோட ரொம்ப நாளாக அம்மாவால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆனால் அம்மாவுடைய அன்பு ஆதரவு கிடைக்கணுங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உண்டு. அதோட நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா உங்களோட உற்பத்தி தந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு, லாபம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பர்டிகுலராக குரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற யாரெல்லாம் ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மோட்டார் லைனில் இருக்கிறீங்க, கெமிக்கல் இண்டஸ்ட்ரியலில் இருக்கீங்க, ஃபினான்ஷியல் செக்டரில் இருக்கிறீங்க, அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு வருமானம், சம்பாத்தியங்கள் இது எல்லாமே இருக்குது. பட் அதே சமயத்தில் குரு நாளில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் நீங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், திருப்திகரமாக அந்த வேலையை பாருங்கள். நான்காம் இடம் unsatisfied married life, unsatisfied job, ரெண்டுமே அதுதான். ஆக உங்கள் மன வாழ்க்கையிலுமே உங்களுக்கு திருப்தி இருக்காது, உங்கள் வேலையிலையும் திருப்தி இருக்காது. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நான்காம் இடம் இல் ஹெல்த், உடல் ஆரோக்கிய குறைவு. ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் பல்லில் பிரச்சனை, விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டயபெட்டிக்கு, ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் இல்லாட்டா டாக்டரை உடனே பார்த்துறணும். இது இந்த வருஷம் வெரி வெரி முக்கியமான விஷயம், இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நான்காம் இடம் உங்களுடைய தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. ஆக குரு பகவான் இந்த காலத்தில் வந்த காலங்களில் உங்களுக்கு தொழில் இல்லாமலே விட்டு விட்டு நடக்கும். எந்த சர்வீ எந்த தொழில் பண்ணாலும் சரி, அதுவும் இந்த வருஷம் இருக்குது.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் அடக்கியும் வாசிங்க. ஒரு பக்கம் லாபம் வர்ற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் லாபம் இல்லை. இந்த வருஷம் உங்களுடைய பணம் பொருள் முடங்கி கொள்ள வேண்டிய காலகட்டங்கள். அது வராத பணம் கிடையாது, வரும் எப்போ வருங்கிறது உத்தரவாதம் இல்லாத காலம். அதனால் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் அடக்கி வாசிங்க. Crypto currency, bitcoins, digital currency, குறிப்பாக கோல்டு பாண்டு எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட்மெண்ட்டை அடக்கி வாசிங்க. சர்வீஸ் எப்படி இருக்குது? பரவாயில்ல. இந்த வருஷம் உங்களுடைய கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, லாபம் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா கவனம். பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். ஹெல்த் விஷயத்தில் கவனம். கரியர் நல்லா இருக்குது, வேலை இல்லை, வருமானம் இல்லை, சம்பாத்தியம் இல்லைன்னு யாருக்கும் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஏதாவது பெண் வேலையாட்களை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடப்பாங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் முன்னேற்றம், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ரொம்ப நாளாக எனக்கு திருமணமே நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு மேரேஜ் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. அதுலேயும் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கும் லவ் சக்ஸஸ் ஆகும். நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்பட்டும். ஸோ நீங்கள் சொந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் குரு உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள் இந்த வருஷம் இருக்குது. ஸோ குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் உண்டு. ஸோ இந்த வருஷம் உங்களுடைய நோய், உங்களுடைய குழந்தைகள், இதுதான் பிரதானம். ஸோ குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப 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 கவனம். குழந்தைகளால் நமக்கு மன வருத்தங்கள், தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், இனம் தெரியாத கவலை, பீதி, மனக்குழப்பம் இதெல்லாமே அவர்களால் நமக்கு உண்டு. அதெல்லாம் அடக்கி வாசிங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த வாரத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பார்க்குறனால இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு என்டர்பிரனராக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் தாராளமாக பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்தை சனியும் பார்க்குறாரு, புதனும் பார்க்குறார், குருவும் பார்க்குறார். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் அரசாங்கத்தால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு.
மெயினாக இந்த வருஷம் நீங்கள் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுங்கள். நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது விலகி இருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலங்கள் இந்த வருஷம் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுலேயும் குரு பார்க்கறதுனால ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அது வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக முழுமுதற் கடவுள் விநாயகர் அவரே அடிக்கடி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை தரிசனம் பண்ணுங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு இதெல்லாமே முக்கியமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைவு குறையும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தொழில் மேன்மையடையும். நன்றி, வணக்கம்.